ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலிஃப்ளவரை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்நாக் வந்து செய்ய போகிறோம் நானூறு கிராம் அளவுக்கு காலிஃப்ளவரை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பெரிய பூக்கோசை வந்து எடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட் போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு இருந்துச்சு ரொம்பவும் சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை கட் பண்ணிக்கோங்க இந்த காம்போடு இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து கொதிக்க வச்சிட்ருக்கேன் இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு எடுத்து வச்சிருக்கிற இந்த காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கிறேன் எப்போவுமே காலிஃப்ளவரை யூஸ் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி முதல்ல தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை சமையலே யூஸ் பண்ணணும் இந்த பூக்கோஸில் வந்து பாத்தீங்கன்னா பூச்சி பூழ அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் சுடு தண்ணியில போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா சமைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் காலிஃப்ளவரை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் குக் பண்ணிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு நிமிஷத்துக்கு காலிஃப்ளவர் நல்லா இப்போ குக் ஆகிட்டு வந்துருச்சு இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் காலிஃப்ளவர் மட்டும் தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வச்சுக்க போகிறேன் ஒரு வடிகரண்டில் போட்டு வச்சுட்டோம்னா இருக்கிற எல்லா தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிட்டு வெறும் காலிஃப்ளவர் மட்டும் தண்ணி இல்லாமல் நமக்கு கிடைக்கும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்துல எல்லா மசாலையும் சேர்த்துக்கலாம் நான் வீடியோ எடுக்கும்போது வந்து கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு வீடியோ கிளிப் அதனால நான் இப்போ என்னென்ன பொருள் எல்லாம் சேர்த்துருக்கேன்னு உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான் எடுத்துக்கிற எல்லா பொருளையும் நார்மலா நம்ம வீட்டில் யூஸ் பண்ற ஸ்பூன் வச்சு தான் நான் வந்து பாத்தீங்கன்னா அலந்து எடுத்திருக்கேன் இப்போ இந்த டீஸ்பூன்லையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன் மிளகத்தூள் ஒரு டீஸ்பூன் தேவையான அளவுக்கு உப்பு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்கேன் இது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டை வந்து மிக்சியில நல்லா நைஸா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த பூண்டு விழுதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து அலந்து எடுத்திருக்கேன் இந்த அஞ்சு பொருளையும் நான் ஒரு பாத்திரத்தில் அலந்து எடுத்து வச்சிருக்கேன் இப்போ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் மில்க் வந்து நான் சேர்த்துக்கிறேன் அதாவது மோர் நீங்கள் மோருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா சோயா மில்க் அதுக்கப்புறம் நார்மலா நம்ம யூஸ் பண்ற பசும்பால் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம் இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான் நம்ம வீட்லயே தயிர் இருக்கும் நம்ம வந்து மோர் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அதனால நான் வந்து மோர் வந்து எடுத்து வச்சிருக்கேன் இப்போ பட்டர் மில்க் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு அளந்து எடுத்திருக்கேன் நான் எடுத்துக்கிற கப்போட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி மில்லி கப் இந்த கப்லயே ஒன்றரை கப் அளவுக்கு பட்டர் மில்க் சேர்த்துக்கிறேன் முதல்ல கொஞ்சமா சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் நல்லா உருண்டை இல்லாம மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துட்டு அதுக்கு அப்புறம் மீதி எல்லா பட்டர் மில்கையும் நம்ம சேர்த்துக்கலாம் இப்ப இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா காலிஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடிகரணியில் போட்டுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா நான் வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன் இந்த காலிஃப்ளவரை இதோட சேர்த்துக்கலாம் மஞ்சள் தூள் போட்டு நம்ம குக் பண்ணி இருக்கிறதுனால காலிஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் கலரில் இருக்கு இப்போ இந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம் நல்லா இந்த மசாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலிஃப்ளவரில் வந்து நல்லா பிடிச்சி நல்லா ஊறி வரணும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுக்கிறேன் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஒரு மணி நேரத்துக்கு காலிஃப்ளவரை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன் இப்போ மசாலா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும் நீங்கள் ஒரு பிளேட்டில் கூட மாவை கொட்டி இந்த காலிஃப்ளவர் போட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கலாம் அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கிட்டு இந்த கவர்ல எல்லா பொருளையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு காலிஃப்ளவரை போட்டு நல்லா புரட்டி எடுக்கலாம் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குன்றதுனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த கவரில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன் அரை கப் கார்ன்ஃபிளவர் உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கலாம் ஏற்கனவே நம்ம காலிஃபிளவர் உப்பு சேர்த்துருக்கோம் இப்போ கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாவு கோட்டிங்காக மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் இந்த மாவும் கொஞ்சம் ஸ்பைசியா இருந்தா நல்லா இருக்கும் சாப்பிட அப்படின்றதுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் இந்த மாவோட உப்பு காரம் எல்லாம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு நம்ம குக் பண்ணி எடுக்கும் போது சாப்பிட நல்லா டேஸ்டியா இருக்கும் கடைசியா இது கூட அரை டீஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பொருளையும் நல்லா நம்ம மாவோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து எடுத்துக்கிட்டேன் இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா இந்த ஒவ்வொரு காலிஃப்ளவரையும் எடுத்து இந்த மாவில் போட்டு நல்லா நம்ம புரட்டி எடுத்துக்கலாம் இப்போ ஒரு பிளேட்டில் எல்லா மாவையும் நம்ம கொட்டி அந்த கலவை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு காலிஃப்ளவரை எடுத்து போட்டு நம்ம புரட்டி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கவர்ல போட்டு நம்ம பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு பீஸ் இல்லைன்னா ஒரு பத்து காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி இந்த மாவில் போட்டு கவரை நல்லா உள்ளே காத்து போகிற மாதிரி வச்சுட்டு நம்ம குளிக்க எடுக்கும்போது மாவு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி பிடிச்சிரும் காலிஃப்ளவரில் எல்லா இடத்துலயும் நல்லா ஒட்டி பிடிச்சிரும் பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் கவர்ல குளிக்க எடுக்கும்போது காலிஃப்ளவர் வந்து இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் இது இந்த மாதிரி ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கிறேன் திரும்பவும் மீதி இருக்கிற எல்லா காலிஃப்ளவரையும் இந்த கவர்ல போட்டு நல்லா இந்த மாதிரி புரட்டி எடுத்துக்க போறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லா காலிஃப்ளவருமே இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கிட்டேன் திரும்பவும் இப்போ காலிஃபிளவரை இந்த மாதிரி இந்த பட்டர் மில்க்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இந்த மாவுல ஒரு முறை நல்லா நம்ம கோட் பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே இருக்கும் வந்து எஃபி நமக்கு டேஸ்ட் வந்து கிடைக்கும் இந்த இந்த மாதிரி மாதிரி எல்லா போட்டு நல்லா புரட்டி எடுத்துட்டு கொஞ்சம் லைட்டா தட்டிட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்ல வச்சுக்கலாம் ரெண்டு முறை இந்த வந்து நம்ம மாதிரி இருக்கும் அதாவது இந்த பட்டர் மில்க்ல காலிஃபிளவரை நல்லா ஒரு அரை மணி இருந்து ஒரு மணி நேரத்துக்கு கூற வச்சதுக்கு அப்புறமா இந்த மாவுல ஒரு கோட்டிங் பண்ணி எடுத்து வச்சுட்டு திரும்பவும் அந்த காலிஃபிளவரை இந்த பட்டர் மில்க்ல ஒரு முறை நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிட்டு மாவுல போட்டு நல்லா புரட்டி எடுத்துட்டா போதும் ரெண்டு முறை இந்த ப்ராசஸ் பண்ற மாதிரி இருக்கும் இதே போல எல்லா காலிஃபிளவரையும் நான் வந்து இந்த பட்டர் மில்க்ல போட்டு அதுக்கப்புறம் மாவுல ஒரு முறை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்க போறேன் கடாயில எண்ணெயை ஊத்தி வச்சுட்டேன் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சு வந்துருச்சு முதல்ல ஒரு காலிஃப்ளவர் வந்து போட்டு பாருங்க என்ன காஞ்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிரும் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு காலிஃப்ளவரையும் தனித்தனியா ஒட்டாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடாயில போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம் அதே மாதிரி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தீயை வந்து ரொம்ப ஃபுல்லா வைக்காம கொஞ்சம் லைட்டாக மட்டும் குறச்சிக்கலாம் அதுக்காக ரொம்பவும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணும்போது எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும் ரொம்ப ஃபுல்லாகவும் வச்சு குக் பண்ணும்போது சீக்கிரமாக மேலே கலர் வந்துடும் ஆனால் காலிஃப்ளவர் வந்து வெந்திருக்காது ஏற்கனவே நம்ம சுடுதண்ணில் ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுத்திருக்கோம் இருந்தாலும் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்கும் கொஞ்சம் தீயை லைட்டாக குறைச்சி வச்சுட்டே நம்ம குக் பண்ணிக்கலாம் காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துருச்சு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் லைட்டாக மாறி வரணும் அது வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுக்கணும் டீ ஃபுல்லாக இருக்கும் போது டக்குன்னு மாறிடும் கலர் மாறிடுச்சுன்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த மாவும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்காது உள்ளேயும் காலிஃப்ளவர் வந்து வெந்திருக்காது அப்போ சாப்பிட டேஸ்ட் நல்லா இருக்காது கொஞ்சம் டைம் விட்டு லைட்டா தீய குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் குக் பண்ணி எடுத்தாலே போதும் ரொம்பவே சூப்பரா காலிஃப்ளவர் பாப்கார்ன் வந்து ரெடி ஆயிடும் இந்த மாதிரி ஒரு வடிக்கரண்டில எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும் இதே போல மீதி இருக்கிற எல்லா காலிஃபிளவரையும் எண்ணெயில போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ரொம்பவே டேஸ்டியா காலிஃபிளவரை வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கேஎஃப்சி ஸ்டைல பாப்கார்ன் ரெசிபி வந்து ரெடி பண்ணியாச்சு லைட்டா இது கூட டொமேட்டோ சாஸ் அப்படி இல்லைன்னா மயனோஸ் அந்த மாதிரி வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்